ஹாய் ஹலோ வணக்கம். AyyanarThunai next எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம நிலா இருந்துட்டு இந்த வீட்டிலே இருக்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம சேரன், சோழன், பாண்டியன், பல்லவன் இவங்க 4 பேருமே ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம நிலா இருந்துட்டு சேரனுக்கு வந்து கல்யாணம் பண்ணுறதை பற்றி பேசுகிறாங்க. யாருமே இதை பேசவே மாட்டீங்களே, அண்ணனுக்கு சீக்கிரமாக கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, மேட்ரிமோனியில் நம்ம பொண்ணு பார்க்க ஆரம்பிக்குவோம், ஒரு புதுசாக ஒரு ஐடியா கிரியேட் பண்ணி நம்ம அண்ணனுக்கு பொண்ணு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சேரன் கிட்ட உங்களுக்கு எப்படிப்பட்ட பொண்ணு அப்படி வேணும் அப்படின்ற மாதிரி நம்ம சேரன் கிட்ட கேட்குறாங்க. நம்ம சேரன் வந்துட்டு கார்த்திகா மாதிரி ஒரு பொண்ணை பார்க்க சொல்றாரு. அந்த அடையாளத்தை மட்டும்தான் சொல்றாரு. அதுக்கப்புறம் நம்ம நிலா கேட்டுறாங்க, அண்ணா நீங்க கார்த்திகாவை வச்சுதான் இப்படியெல்லாம் பேசுறீங்களா, கார்த்திகா மாதிரியே எல்லாம் இருக்குது, நீங்க சொல்ற பொண்ணு வந்து கார்த்திகா மாதிரியே இருக்காண்ணா அப்படின்ற மாதிரி நம்ம நிலா கேட்கவும் நம்ம சேரனுக்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுது. இல்லைம்மா இல்லைப்பா, நான் அந்த மாதிரியெல்லாம் சொல்லலை, எனக்கு இந்த மாதிரி பொண்ணு இருந்தால் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம சேரன் சொல்லிடுறாரு. அந்த நேரம் பார்த்து நம்ம கார்த்திகா வந்து எல்லாத்தையுமே நம்ம சேரன் சொல்றத எல்லாத்தையுமே நம்ம கார்த்திகா கேட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் மாமா இங்கே பாரு மாமா, நான் உனக்காக வந்துட்டேன், இனிமே நான் இங்கே தான் இருக்க போகிறேன், நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி நம்ம கார்த்திகா சொல்லவும் நம்ம சேரனுக்கு வந்து ரொம்பவே ஷாக் ஆயிடுது. நம்ம நிலா இருந்துட்டு என்ன சொல்ற, நீ தெளிவாக ஒரு முடிவு எடுத்துட்டியா, நீ வந்து உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லிட்டு வந்துட்டியா அப்படின்ற மாதிரி கேட்கவும், நான் இனிமே சேரன் மாமா கூட தான் இருக்க போறேன் அப்படின்ற மாதிரி நம்ம நிலா சொல்றாங்க. அங்க இருக்க எல்லாருக்குமே ரொம்ப ஷாக் ஆயிடுது. நம்ம பாண்டியன் இருந்துட்டு இங்க பாரு, இங்க பாரு, ஏ இங்க பாரு, நீ வந்து பொய் சொல்றேன்னு எனக்கு தெரியும், மரியாதையா உங்க வீட்டுக்கு போயிடு அப்படின்ற மாதிரி நம்ம பாண்டியன் சொல்றாரு. நம்ம பல்லவனும் அதே வார்த்தையை தான் சொல்றாங்க. உங்களால நாங்க அசிங்கப்பட்டது போதாதா, நீங்க வந்து உங்க வீட்டுக்கு போறதா நல்லது, நீங்க போயிடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம பல்லவனும் சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கார்த்திகா இருந்துட்டு நீங்க யாருமே என்னோட ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கவே மாட்டீங்க, நான் பண்ணது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லல, என்னோட சுச்சுவேஷன் அந்த மாதிரி ஆயிடுச்சு, எனக்கு மாமா தான் வேணும், மாமா வேணும்னு சொல்லிட்டு தான் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன், ப்ளீஸ் என்ன மாமா கூட சேர்த்து வைங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோழன் இருந்துட்டு எல்லாரும் அமைதியா இருங்க, இவ்வளோ பிரச்சனை நடந்தோம் நம்ம கார்த்திகா வந்து அண்ணனுக்காக வந்திருக்காங்க, நம்ம எப்படியாவது கார்த்திகாவும் அண்ணனையும் சேர்த்து வச்சிருவோம், வர பிரச்சனையை நம்ம அப்புறம் பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழனும் சொல்றாரு. நிலாவும் அதே தான் சொல்றாங்க. சரிங்க அண்ணா, நீங்க கார்த்திகாவை கல்யாணம் பண்ணிக்கோங்க, கார்த்திகா உங்களை நல்லா பார்த்துப்பா, உங்க மேல ரொம்ப லவ் வச்சிருக்கா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம சேரன் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.